Hi families, welcome to our channel. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 1:57, 2 o'clock ஆக போகுது. நாங்கள் வீட்டிலேருந்து 9 o'clock கிளம்புனோம். இப்போ டைம் 2 o'clock ஆக போகுது. நாங்கள் கும்பகோணத்தில் இருக்கோம். கும்பகோணத்தில் எங்கன்னா திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். நைட்டு 2 மணின்றதுனால ரோடே காலியாக இருந்தது. இந்த லைட்டிங்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நைட் டைம் ட்ராவல்ன்றதே ஒரு தனி என்ஜாய்மெண்ட் தான். நாங்கள் ஒரு 2:30 பக்கமாக கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் ஓப்பனிங் டைம் 6 மணின்னு சொன்னாங்க. அதனால் டைம் இருந்ததுனால கார்லேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5:30க்கு பக்கமாக ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே குளிக்கிறதுக்கு ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. இல்லைன்னா பக்கத்துலேயே குளம் இருக்குது. அது 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதுலேயும் குளிச்சுக்கலாம். நாங்கள் ரூம் எடுத்து அங்கேயே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். எல்லாருக்குமே ட்ராவல் பண்ணி வந்தது ரொம்ப டயர்டாக இருந்தது. ஜிஞ்சுக்கெலாம் ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஆனால் அவனுக்கு ஒரு ஹாப்பி, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டைம் கரெக்டாக 6:30. நாங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்காக தேங்காய் பழம் எல்லாம் வாங்கலான்ட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லாமே அங்கேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எதுவும் வெளியே வாங்க தேவையில்ல, கோவில்கிட்டயே எல்லாமே வாங்கிக்கலாம். கோவிலுக்கு உள்ள பசு இருக்குன்றதுனால அகத்திக்கீரையும் அங்கே கிடைக்குது. நீங்கள் இஷ்டப்பட்டால் வாங்கிட்டு போய் உள்ள கோமாதாவுக்கு கொடுக்கலாம். நாங்களும் வாங்கியிருந்தோம் பசுக்கு கொடுக்கறதுக்காக. இப்போ கோவிலுக்கு பக்கமாக போயிட்டோம். கோவிலுக்குள்ளே போக போகிறோம். ரொம்ப பெரிய கோவில். நான் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய கோவில் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பெருசாக இருந்தது இந்த கோவில். நாங்கள் ஏர்லியராகவே போயிட்டதுனால அவ்வளோக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் போகும்போது எம்டியாக தான் இருந்தது கோவில். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருந்தது கோவில். ஒவ்வொரு தூணும் அவ்வளோ அழகாக செதுக்கியிருந்தாங்க. கோவில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நானும் அம்மாவும் விளக்கு போடுறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்.
இங்கே இருக்க ஒரு ரூம்குள்ளே தான் பசு இருந்தது. பட் எங்களை உள்ளே விடலை. அவங்க ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் போட்டு வச்சுருங்க, நாங்கள் எல்லாத்துக்குமே கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த கீரையை அந்த பாக்ஸில் போட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்ததுக்கான ரீசன் வந்து பிரம்மஹத்தி தோஷம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டால் சரியாயிரும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோவிலில் அதுக்காக தனியாக ஒரு பூஜை நடக்குது. அதில் கலந்துக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். இங்கே டோக்கன் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வெயிட் பண்ணால் ஒரு 8:30 பக்கமாக அந்த பூஜை நடக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த பூஜை நடக்குது. அந்த பூஜையில் கலந்துட்டா இந்த தோஷம் சரியாகிரும்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். பூஜையில் கலந்துக்கிட்டோம். நல்லபடியாக பூஜையும் முடிஞ்சுது. சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ நான் கோவிலை சுற்றி வந்துட்டுருக்கேன். ரொம்ப அமைதியாக இருந்தது இந்த கோவில். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக அமைதியாக எந்த சத்தமுமே இல்லாமல் இருந்தது. இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி இருந்தது. இங்கே காது வச்சு கேட்டால் ஓமுன்ற சவுண்டு வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த சவுண்டுமே வந்தது. அப்புறம் இன்னொரு இடத்துல இருக்க ஒரு கல்லை தட்டுனா மத்தள சவுண்டு வரும்னு சொன்னாங்க. அந்த சவுண்டுமே வந்தது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்கள் இது மாதிரியெல்லாம் பழங்கால கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே அம்பாள் சந்நிதின்னு தனியாகவே இருக்குது. அங்கேயும் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டோம். இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிலுக்கு தோஷம் நீக்கிறதுக்காக வரவங்க முதல்ல வரும்போது கிழக்கு பக்கம் இருக்க வாயில் கதவு வழியாக வரணும்னு சொல்கிறாங்க. பூஜையை முடிச்சுட்டு போகும்போது தெற்கு பக்கம் இருக்க கோபுர வாயில் வழியாக போகணும்னு சொல்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி வரும்போது கிழக்கு பக்கம் வழியாகவும் போகும்போது தெற்கு பக்கம் வழியாகவும் வெளியே வந்தோம். வந்துட்டு அங்கே வெளியவே இளநீ இருந்தது. அதை குடிச்சிட்டு இப்போ இந்த குளத்தோட வியூ பார்க்கலான்ட்டு வந்திருந்தோம். காலையில் நேரமாகவே கோவிலுக்குள்ளே போனதுனால குளத்தை சரியாக பார்க்க முடியல. அதனால் சாமி கும்பிட்டு வந்து குளத்தை பார்க்கலான்ட்டு நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க குளத்தை. சூப்பராக இருந்தது குளம் பார்க்கவே. 6 மணிக்கு குளம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. குளத்துல குளிக்கணும்னு நினைக்கிறவங்க 6 மணிக்கு மேலே வந்து குளத்துல குளிச்சிக்கலாம். குளத்துக்கு பக்கத்துலேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்குன்னு தனித்தனியாக ரூம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
கோவிலில் சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போது நாங்கள் இருக்கிறது வந்து எந்த பிளேஸ்னு தெரியலை. நாங்கள் கார்க்குள்ளே வந்தோடனே நல்லா தூங்கியாச்சு. அப்புறமா திருச்சி பக்கமாக வந்து ஒரு ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டோம். நைட்டு சாப்பிட்டது தான் காலையில் சாப்பிடல, பூஜையில் கலந்துக்கிறதுனால சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு சாப்பிடல. அதுக்கப்புறமா திருச்சி வந்து அங்கே தான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டல் ஃபுட்டுமே நல்லா இருந்தது. கீரை, பருப்பு சாம்பார், மோர், உருளைக்கிழங்கு பொரியல், சாதம் அப்படின்னு சூப்பராக இருந்தது சாப்பாடும். எல்லாருக்குமே பயங்கர பசி. நான் ஃபஸ்ட்டு காரக்குழம்புல இருந்து தான் சாப்பிட்டேன். யாரும் யாரையுமே பார்க்கல, அவ்வளோ பயங்கர பசியில் இருந்தோம். நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போது நாங்கள் இருக்கிறது வந்து திருச்சி. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உச்சி பிள்ளையார் கோவில் தெரியும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் தெரியுதுன்னு சொன்னாங்க, ஸ்ரீரங்கம் கோபுரம் தெரியுதுன்னு சொன்னாங்க. அதையும் திரும்பி பார்த்துட்டு இருந்தோம். லைட்டாக தெரிஞ்சது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இப்போ பாருங்கள் தெரியும். ஃபைனலி நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா அம்மா எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஈஸியான ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் கடலை, 2 பல் பூண்டு, 2 மிளகாய், கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளே மாவு அரைச்சி வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதனால் வந்ததும் மாவு இருந்ததுனால டிஃபன் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. தோசை ஊற்றிட்டேன். இப்போ சட்னி நாம் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வீட்டில் கருவேப்பிலை எதுவுமே இல்லை, பறித்து வைக்கல. அதனால் சும்மா கடுகும் எண்ணெயும் மட்டும் போட்டு தாளித்து சட்னி ரெடி பண்ணிட்டேன். போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் தோசை சட்னியோட டின்னரை முடிச்சுட்டு தியேஷ் குட்டிக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் பெண்டிங் இருந்தது, அதையும் எழுத வச்சுட்டு தூங்கியாச்சு. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.